கல் தேய்த்து தீகண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ் தாயை உன் தாழ் தொட்டு பணிகின்றேன் வாழ்த்திடம். சமஸ் அவர்களை அறிமுகம் செய்கிற வாய்ப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. முதல் மொழியின் நண்பர்கள், நடுவர்களாக இருந்திருக்கிற எங்களது பெருமைக்குரிய இயக்குநர்கள் ஐயா பிருந்தா சாரதி, பாஸ்கர் சக்தி, அஜயன் பாலா, CPCL நிறுவனத்தை சார்ந்த நண்பர்கள், அவங்க வெற்றிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிற அன்பழகன், பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கெல்லாம் எனது அன்பான வணக்கம். சமஸ் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தவர் தான். ஆனாலும் மிக அண்மையில் அவர் செய்திருக்கிற மூன்று செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, சோழர்கள் இன்று என்று அவர் எழுதியிருக்கிற அந்த நூல் நம்மில் பலர் படித்திருக்க கூடும். சோழர்களை குறித்து மகாராஜமாணிக்கம் தொடங்கி தமிழருடைய வரலாற்றை எழுதத் தொடங்கிய கே கே பிள்ளையிலிருந்து பலரும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் சோழர்களுடைய கப்பற்படையும் சோழர்களுடைய வணிக சிறப்பும் சோழருடைய கட்டிடக்கலையையும் நடப்பு நிகழ்வுகளோடு பொருத்தி எழுதியிருக்கிற பெருமைக்குரிய சமஸ் அவர்களுக்கு தமிழ் சமூகத்தின் சார்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோலவே நாம் அறிந்திருக்கிற இருவரும் நூல்கள் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களை குறித்து தெற்கிலிருந்து ஒரு சூரியன் என்று எழுதிய அந்த நூல் பல்லாயிரம் படிகள் விற்கப்பட்டிருக்கின்றன என்பது மட்டுமல்ல, அந்த நூல் ஆங்கிலத்திலேயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் மொழியை கடந்து கலைஞரை எடுத்து சென்றிருக்கிற சமஸ் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை முதல் மொழியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தமிழக அரசு இளைஞர்களை நோக்கி நடந்து கொண்டிருப்பதில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து செய்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது சமஸ் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிற ஒரு தலைப்பு. சமஸ் உருவாக்கி தந்தது என்று நாம் தெரிந்து கொள்ளாமல் கூட பல அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருப்போம். நமது பெருமைக்குரிய அறிவின் அடையாளமாக இருக்கிற காஞ்சிபுரம் தந்த பெரும் தலைவன் பேரறிஞர் அண்ணாவை குறித்து மாபெரும் தமிழ் கனவு என்று எழுதியிருக்கிற அந்த நூல் நூலாக வெற்றியடைந்திருக்கிறது. தமிழக அரசினுடைய மாணவர்கள் விழிப்புணர்வு திட்டமாகவும் வெற்றியடைந்திருக்கிறது. அதற்காக ஐயா அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லிக் கொள்கிறேன். மட்டுமல்ல, அந்த நூலும் கூட ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிந்திராத ஒரு ரகசியத்தை சொல்லி எனது வரவேற்புரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா அவர்கள் சாப்பாட்டு ராமன் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறார் என்ற காரணத்தினால் மிக குறைவாக சாப்பிடுகிறவராக இருக்கலாம். ஆனால் தேடி தேடி சாப்பிடுகிறவர் அவர் என்பதும், அவர் எழுதியிருக்கிற நூல்களிலே நீங்கள் விட்டுவிடக் கூடாத நூல் சாப்பாட்டு புராணம் என்பதையும் சொல்லி, அவரோடு பழகுகிற நெருங்கிய நண்பர்களோடு நான் விசாரித்து அறிந்திருக்கிறேன். மிக குறிப்பாக நண்பர் ஹைக்கூ உலகத்தில் இருக்கிற மு. முருகேஷ் அவரிடத்திலே பேசினேன். ஒரு வடை சாப்பிடுவதற்கு எந்த கடை நன்றாக இருக்கும் என்று பல தடைகளையும் உடைத்தெறிந்து பயணிக்கிற சிறப்புக்குரிய எங்களது உணவை போற்றுதல் என்ற தமிழர் பண்பாட்டு நெறியிலேயும் இருக்கிற எனது பெருமைக்குரிய சமஸ் ஐயா அவர்களை முதல் மொழியின் அரங்கத்திற்கும் உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற பார்வையாளர்களுக்கும் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் அடைகிறேன். வருக ஐயா, வணக்கம்.